இவளும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடலமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்திருப்பதுமறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளார்.
குவளையங்கன்னி கொல்லியம்பாவை சொல்லு நின்றாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.
சிவளும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடலமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்திருப்பதுமறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளாள்.
குவளையங்கன்னி கொல்லியம்பாவை சொல்லு நின்றாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.
நமும் மீனும் ஆமையும் அறியுமாய எம்மாயனே அருளாய் என்னும் இந்தொண்டரிற்கின்னருள் புரியும் இடவெந்த எந்த பிரானை.
மன்னு மாமாடமங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பத்தறுப்பாரே.
அன்னமும் மீனும் ஆமையும் அறியுமாய எம்மாயனே அருளாய் என்னும் இந்தொண்டர்க்கின்னருள் புரியும் இடவெந்த எந்த பிரானை.
மன்னு மாமாடமங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பத்தறுப்பாரே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. அன்பர்களே, இப்பொழுது அறுபத்தி இரண்டாவது திவ்ய தேசமான திருவிடந்தை ஆதிவராக பெருமாள், லக்ஷ்மி வராக பெருமாள், நித்திய கல்யாண பெருமாள் இவர்களை சேவிக்க இருக்கிறோம். இந்த ஸ்தலம் சென்னைக்கு அருகில் மகாபலிபுரம் போகும் வழியில் இருக்கிறது. பெருமாள் லக்ஷ்மி வராகர் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம், உற்சவர் நித்திய கல்யாண பெருமாள், தாயார் கோமளவள்ளி நாச்சியார், தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், வராக தீர்த்தம், தலவிருட்சம் புன்னை மரம், விமானம் கல்யாண விமானம், பிரத்யக்ஷம் மார்க்கண்டேயர், மகாபலி, காவல மாமுனிவர் ஆகியோர். திருமங்கையாழ்வார் பதிமூணு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். அற்புதமான ஒரு திருத்தலம் இது. திருமணம் ஆகாதவர்கள் இத்தலத்தில் வந்து எம்பெருமானை வேண்டிக் கொண்டால் அதிவிரைவில் திருமணமாகும் என்பது மக்களின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உறுதி செய்யும் வகையில் இக்கோயிலுக்கு நாம் செல்லும் போது ஏராளமான ஆண்களும் பெண்களும் மாலை அணிந்து பெருமாளை வணங்கி வருவதை காண முடிகிறது. இனி இக்கோயிலை பற்றியும் மேற்கொண்டு உள்ள செய்திகளை பற்றியும் பார்ப்போம். சரஸ்வதி நதிக்கரையில் குனி என்னும் ஒரு ரிஷி தவம் செய்து தவம் செய்து ஸ்வர்க்கம் சென்றார். குனியின் மகளும் அவ்விதமே சொர்க்கம் செல்ல எண்ணி தவம் செய்யும் கால் நாரதர் வந்து, நீ மணமாகாதவள், மணம் செய்தால் என்று சொர்க்கம் சித்திக்காது என்று சொல்லி அங்கு தவம் செய்து கொண்டிருந்த மற்ற ரிஷிகளிடம் இப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுமாறு நாரதர் வேண்டுகிறார். அம்முனிவர்களுள் காலவ மகரிஷி என்பார் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஒரு ஆண்டில் முன்னூத்தி அறுபது கன்னிகைகளை அவ்வளவு பேரும் பெரிய பிரமா பெரிய பிராட்டியாரின் அம்சமாக பெற்றார். இவ்விதம் முன்னூத்தி அறுபது கண்கள் கன்னிகளை தமக்கு பிறந்ததை ஞான திருஷ்டியால் உணர்ந்த முனிவர் இது இறைவன் செயலே என்று எண்ணி அத்தனை பேரையும் கிருஷ்ணார்ப்பணம் என்று கிருஷ்ணருக்கே அர்ப்பணித்துவிட தமக்குள் தீர்மானித்தார். பருவமடைந்த இவர்களை திருமணம் செய்து கொடுக்க திண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் சரஸ்வதி நதியில் தீர்த்தாடனம் செய்து வடயாத்திரை வடதேச யாத்திரை செல்ல சிலர் இவ்விரவ இவ்விவரத்தை அறிந்து காலவ மகரிஷி அணுகி தமது நாடாகிய வராகபுரி என்னும் ஊருக்கு வருமாறும் அங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய வராகமூர்த்தி மிக பெரிய வரப்பிரசாதி என்றும் தெய்வத்தால் தான் இக்காரியம் நடக்க வேண்டும் என்று கோர அவரும் அவ் இசைந்து இங்கு வந்து வராகமூர்த்தியை கருதி கடம் கடும் தவம் செய்து வரலானார். இவரின் தவத்தை மெச்சிய ஸ்ரீமத் நாராயணன் ஒரு பிரம்மச்சாரி வடிவில் வந்து இம்முனிவரை அணுகி தான் திவ்ய தேச யாத்திரைக்கு வந்ததாக கூற காலவ ரிஷி தனது நிலையை எடுத்துரைத்து தனது பெண்களை திருமணம் செய்ய செய்து தாங்களின் பிரம்மச்சரிய விரதத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று மன்றாட ஸ்ரீமத் நாராயணனும் அதற்கு ஒப்புக்கொண்டு தினமும் ஒரு கன்னிகையாக முன்னூத்தி அறுபது பெண்களையும் திருமணம் செய்து கொண்டார். கடைசி தினத்தில் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க முன்னூத்தி அறுபது கன்னியர்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரே பெண்ணாக்கி தனது இடப்பக்கத்தில் வைத்துக்கொண்டு வராக ரூபியாக சேவை சாதித்தார்.
திருமகளாகிய இலக்குமியை இடதுபுறம் ஏற்ற ஏற்றுக்கொண்ட எம்பெருமான் இங்கு தரிசனம் செய்து கொண்டிருக்கிறபடியால் இந்த இடம் திரு பிளஸ் இடம் பிளஸ் எந்தை, திரு இடப்பக்கத்திலே ஏற்றுக்கொண்ட எம்பிரான். காலப்போக்கில் இது மருவி திருவிடந்தையாயிற்று. இன்னும் ஒரு செய்தியும் இங்கு காண முடிகிறது. இங்கு தாயாரின் திருநாமம் கோமளவல்லி நாச்சியார். கோவளம் என்ற ஊரும் வெறு அருகில்தான் உள்ளது. தாயார் அங்கு அவதரித்ததால் அந்த கோமளம் வல்லி அது கோவளம் மாறியது என்று கூறுவாரும் உண்டு. முன்னூத்தி அறுபது கன்னியரை ஒன்றாக்கி ஒரே பெண்ணாக செய்தமையால் இங்குள்ள பிராட்டிக்கு அகிலவல்லி நாச்சியார், அகிலவல்லி நாச்சியார் என்ற பெயரும் விளங்குகிறது. தினமும் ஒரு திருமணம் செய்து கொண்டதால் பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்றும் ஊருக்கு நித்திய கல்யாணபுரி என்றும் பெயராயிற்று. வராக அவதாரம் எடுத்தமையால் வராகபுரி என்ற பெயரும் உண்டாகிற்று. முன்னூத்தி அறுபது கன்னியரில் முதற்கன்னிக்கு கோமளவல்லி என்பது பெயர். இங்கு தனிக்கோயில் கொண்டு இந்நாச்சியார் தரிசனம் தருகிறார். மூலவர் வராக பெருமா லட்சுமி வராகர் ஒரு மிகச் சிறப்பான தரிசனத்தை நல்கி கொண்டிருக்கிறார். அவரது ஒரு திருவடி பூமியிலும் மற்றொரு திருவடி ஆதிசேடன் அவன் பத்தினியான இருவர் முடியிலும் வைத்துக்கொண்டு அகிலவல்லி நாச்சியாரை இடது தொடையில் தாங்கிக் கொண்டு சரம் ஸ்லோகத்தை உபதேசிக்கும் வராகமூர்த்தியாக விளங்குகிறார். இந்த காட்சி மற்ற திவ்ய தேசங்களிலும் வைணவ ஸ்தலங்களிலும் காண்பது அரிது. திவ்ய தேசங்களில் தினமும் ஒரு திருமணம் செய்து கொள்ளும் பெருமைமிக்க கோயில் இதுவாகும். யானை தந்தத்தால் செய்யப்பட்ட பல்லாக்கு ஒன்று இந்த கோயிலில் உள்ளது. கொச்சி மகாராஜாவின் அரண்மனையில் ஒன்றும் இங்கும் ஒன்றுமாக இந்தியாவிலேயே இந்த இரண்டு யானை தந்த பல்லாக்குகள் தான் உள்ளதென்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கூறுகின்றனர். திருமங்கையாழ்வார் இத்தலத்தை வெகு விமரிசையாக புகழ்ந்துள்ளார். காரார் குடந்தை கடிகை கடல்மல்லை ஏறார் பொழில் சூழ் திருவிடந்தை திருநீர்மலை என்று ஸ்தலங்களின் பெயர்களை அடுக்கிக் கொண்டே போகிறார். திருவிடந்தை பெருமானை பற்றி தமது நூத்தி எட்டு திருப்பதி அந்தாதியில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் கூறுகிறார். எத்தனையோ பிறவிகள் போயிற்று, அவற்றிலெல்லாம் செய்த கொடுவினைகள் விடாதே பின்தொடர்ந்து விரட்டி வந்து வாட்டியது எங்களை.
இப்பிறவியிலோ நான் வேறு யாருக்கும் அடிமை செய்யாது எம்பெருமான் ஒருவனுக்கே அடிமை பூண்டு ஒழுகுகிறேன். இதற்கு முன் நான் குற்றேவல் செய்தேன், அதாவது மானிடருக்கு அடிமைப்பட்டு வயிறு வளர்த்தேன். இது குற்றமுள்ள அடிமையாயிற்று. ஆனால் இந்த பிறவியிலோ நான் எம்பெருமான் ஒருவனுக்கே அடிமை செய்வதென்று தீர்மானித்து அதன்படி ஒழுகினேன். எனவே இது வலுவிலா அடிமையாயிற்று. இவ்வாறு திருவிடந்தை எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டேன் என்று தெரிந்தும் என்னை பின்தொடர்ந்து வந்த பாவமெல்லாம் பயந்து கொண்டு ஓடிப்போய்விட்டன என்கிறார். இதோ அத பாடல். நின்று திரியும் பிறவியெல்லாம் தேர்வித்து கொன்று திரியும் கொடுவினையவார் இன்று வெறுவிட எந்தை எந்தைக்கே விழுமிய தொண்டனானேன் திருவிடந்தை திருவிடந்தைக்கே செறிந்து என்கிறார். ஓம் நமோ நாராயணாய. இப்பெருமாளை நாம் பிரார்த்தனை செய்வோமாக. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி அந்தி பகல் அற்ற நிலை அருள்வாயே பெருமாளே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உன்னை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே பெருமாளே. தங்கிய தவத்து உணர்வு தந்து இந்த அடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே பெருமாளே. தண்டிகை கனப்பவுசு எந்திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே பெருமாளே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமன் உற்ற மனம் உந்தனை நினைத்து அமைய அருள்வாயே பெருமாளே. மண்டலிகர் அப்பகலும் வந்து சுபரட்சைபுரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே பெருமாளே. கொங்குலுயர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே பெருமாளே. திருவிடந்தை வாழும் நித்திய கல்யாண பெருமாளே, திருவிடந்தை வாழும் லக்ஷ்மி வராக பெருமாளே, கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திருஅடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உமது திருஅடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. கடல் உலகினில் உயிர்கள் படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. சுவாமி, ஏரி குளம் ஆறு எல்லாம் நிரம்பி வழிய வேண்டும், மாறி அளவாய் பொழிய வேண்டும், மக்கள் நலமாய் வாழ வேண்டும் சுவாமி. சுவாமி, ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய வேண்டும், மாறி அளவாய் பொழிய வேண்டும், மக்கள் நலமாய் வாழ வேண்டும் சுவாமி. சுவாமி, ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய வேண்டும், மாறி அளவாய் பொழிய வேண்டும், மக்கள் நலமாய் வாழ வேண்டும் சுவாமி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.